அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைய பதிவில் புகழ்பெற்ற தமிழ் நூல்களை எழுதிய ஆசிரியர்களின் பெயர்களை ஒவ்வொன்றாக பார்க்கலாம்.
அகத்தியம், தொல்காப்பியம், குறிஞ்சித்திணை பாடியவர் முல்லை திணை பாடியவர் மருதத்திணை பாடியவர் நெய்தல் திணை பாடியவர் பாலை திணை பாடியவர் குறிஞ்சிக்கலி பாடியவர் முல்லைக்கலி பாடியவர்
அகத்தியர், தொல்காப்பியர், கபிலர், பேயனார், ஓரம்போகியார், அம்மூவனார், ஓதலாந்தையார், கபிலர், சோழன் நல்லுருத்திரன்,
மருதக்கலி பாடியவர்
மருதநில நாகனார்,
நெய்தற்கலி பாடியவர் பாலைக்கலி பாடியவர் ஆத்திச்சூடி, வெற்றி வேட்கை,
நல்லந்துவனார், பெருங்கடுங்கோன், ஔவையார், அதிவீரராம பாண்டியன், ஔவையார், அதிவீரராம பாண்டியன், ஔவையார், முனைப்பாடியார், ஔவையார், சிவப்பிரகாசர், ஔவையார்,
ஞானக்குறள், நைடதம், கொன்றைவேந்தன், அறநெறிச்சாரம், நல்வழி, நன்னெறி, மூதுரை, பிரபுலிங்கலீலை, நளவெண்பா,
உலகநாதர், புகழேந்தி புலவர், உலகநாதர்,
உலக நீதி, நளோபாக்கியானம்,
புகழேந்தி புலவர், ராமலிங்கடிகளார்,
திருவருட்பா, மாறன் அகப்பொருள்,
திருக்குருகை பெருமாள்,
ஜீவகாருண்ய ஒழுக்கம்,
ராமலிங்கடிகளார்,
மாறன் அலங்காரம்,
திருக்குருகை பெருமாள்,
மனுமுறை கண்ட வாசகம்,
ராமலிங்கடிகளார்,
வேதாரண்ய புராணம், ஒளிவில் ஒடுக்கம்,
பரஞ்சோதி முனிவர், ராமலிங்கடிகளார்,
திருவிளையாடற் போற்றி கலிவெண்பா, தொண்ட மண்டல சதகம், சிதம்பரப் பாட்டியல், சின்மய தீபிகை,
பரஞ்சோதி முனிவர், ராமலிங்கடிகளார், பரஞ்சோதி முனிவர், ராமலிங்கடிகளார்,
திருவிளையாடற் புராணம், இலக்கண விளக்கப் பட்டியல்,
பரஞ்சோதி முனிவர், வைத்தியநாத தேசிகர்,
மதுரை பதிற்றுப்பத்தந்தாதி,
பரஞ்சோதி முனிவர்,
மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ், கந்த புராணம்,
குமரகுருபரர், கச்சியப்ப சிவாச்சாரியார்,
மீனாட்சி அம்மை குறம், திருச்செந்தூர் பிள்ளைத்தமிழ், சேக்கிழார் பிள்ளைத்தமிழ்,
குமரகுருபரர், பகழிக்கூத்தர், மீனாட்சி சுந்தரம்பிள்ளை,
முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ், இரண்டாம் குலோத்துங்கன் பிள்ளைத்தமிழ், கலிங்கத்து பரணி, காசி கலம்பகம், தக்கயாக பரணி, சகலகலா வல்லிமாலை.
குமரகுருபரர், ஒட்டக்கூத்தர், செய்யங்கொண்டார், குமரகுருபரர், ஒட்டக்கூத்தர், குமரகுருபரர். நன்றி, வணக்கம்.